பொங்கல் பண்டிகை தொடர் விடுமுறைக்கு பின் ஞாயிற்றுக்கிழமை சென்னைக்கு வரும் விமானங்களில் டிக்கெட் கட்டணம் பன்மடங்கு உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் அதே நாளில் சென்னையில் இருந்து மற்ற பகுதிகளுக்கு செல்லும் டிக்கெட் கட்டணங்கள் குறைவாகவே உள்ளன. மதுரையில் இருந்து சென்னைக்கு பத்தாயிரத்து நாற்பத்து ஆறு ரூபாய் முதல் பதினேழாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓரு ரூபாய் வரையும், சென்னையில் இருந்து மதுரைக்கு மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தைந்து ரூபாய் முதல் நான்காயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு ரூபாயும் வசூலிக்கப்படுகிறது. திருச்சியில் இருந்து சென்னைக்கு ஆறாயிரத்து நாற்பத்தொன்பது ரூபாய் முதல் பதினோராயிரத்து எண்பத்தொன்பது ரூபாய் வரையும், சென்னையில் இருந்து திருச்சிக்கு நான்காயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு ரூபாய் முதல் ஐந்தாயிரத்து இருநூற்று எண்பத்தி இரண்டு ரூபாய் வரையும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் கோவையில் இருந்து சென்னைக்கு ஐந்தாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி இரண்டு ரூபாய் முதல் பதினோராயிரத்து எண்பத்தொன்பது ரூபாய் வரையும், சென்னையில் இருந்து கோவைக்கு மூன்றாயிரத்து இருநூற்று அறுபது ரூபாய் முதல் ஆறாயிரத்து நானூற்று தொன்னூற்றி இரண்டு ரூபாய் வரையிலும் வசூலிக்கப்படுகிறது. தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு பத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் முதல் பதினேழாயிரத்து முன்னூற்று அறுபத்தைந்து ரூபாய் வரையும், சென்னையில் இருந்து தூத்துக்குடிக்கு ஐந்தாயிரத்து எழுபத்து ஓரு ரூபாய் முதல் ஐந்தாயிரத்து இருநூற்று எண்பத்து ஓரு ரூபாய் வரையும் வசூலிக்கப்படுகிறது. சேலத்தில் இருந்து சென்னைக்கு பத்தாயிரத்து நானூற்று நாற்பத்தி ஓரு ரூபாயும், சென்னையில் இருந்து சேலத்திற்கு நான்காயிரத்து எண்ணூற்று அறுபத்தி இரண்டு ரூபாயும் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது.